இந்த பால் கொழுக்கட்டை பார்த்திங்கன்னா ஒரு காலத்தில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஏதாவது வீட்டில் வந்து ஒரு விசேஷம் அப்படின்னாவே பால் கொழுக்கட்டைக்கு எல்லாம் ரெடி ஆகிடுவாங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் லீவ் விட்டுருக்க சமயத்தில் இப்போ நம்ம வந்து அவங்கள நல்லா என்கேஜ் பண்ணலாம். க்ரியேட்டிவாக என்கேஜ் பண்ணி இன்னோவேட்டிவாக அவங்கள வந்து நிறைய வேலைகள் செய்ய வைக்கலாம். மொபைல்லையே இல்லாமல் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் கொடுக்கலாம். இந்த மாதிரி ஒரு க்ரியேட்டிவ் தாட்டில் கொண்டு வரலாம். இந்த பால் கொழுக்கட்டை வந்து இப்போ நிறைய பேர் மறந்துட்டாங்க. செய்யறதுக்கு கஷ்டப்பட்டு எல்லாம் மொபைல் ஆக்டிவிட்டி, அந்த டெக்னாலஜி டெவலப் ஆக ஆக இந்த பால் கொழுக்கட்டை அப்படிங்கிற ஒரு இனிப்பு பதார்த்தம் மறைஞ்சிட்டு வருதுன்னு சொல்லலாம். இது கண்டிப்பாக சுவையான இந்த பால் கொழுக்கட்டையை எல்லாரும் செஞ்சு இந்த சுவையை அனுபவிக்கணும். இது மறந்து போயிடக்கூடாது அப்படிங்கிறதுனால இந்த பால் கொழுக்கட்டை வீடியோ எல்லாருக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ ரெடி பண்ணியிருக்கேன். இந்த பால் கொழுக்கட்டை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ரொம்ப சுலபமாக செஞ்சலாம். உருட்டுறது மட்டும்தான் வேலை. அதுவுமே எல்லாருமா சேர்ந்து உட்காந்து சின்ன சின்னதாக உருட்டும் போது ஒரு என்டர்டெய்னிங் ஆக்டிவிட்டியாக இருக்கும். நம்ம சினிமாலாம் 2 மணி நேரம் உட்காந்து பார்க்குறோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த பால் கொழுக்கட்டையும் உட்காந்து எல்லாருமே உருட்டி செஞ்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த பால் கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் முதல் முதல்ல பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. ரெசிபி பார்த்துடலாம். பால் கொழுக்கட்டைக்கு அரிசி மாவு 1 கப் ஹீப்பாக ஒரு உழக்கு எடுத்திருக்கேன். அதை எடுத்துகிட்டு தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு உப்பு மட்டும் கொஞ்சோண்டு சேர்த்து பிசைஞ்சிருக்கேன். உப்பு சேர்த்தோன்னா அந்த கொழுக்கட்டை வந்து கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் டேஸ்ட்லெஸ்ஸாக இருக்க மாதிரி இருக்கும் பால் கொழுக்கட்டை. அதனால் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. உருட்டுனா உருட்டை வர மாதிரி இருக்கணும். நல்லா கொதிக்கிற தண்ணி ஊற்றி பிசைஞ்சிட்டோன்னா கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக இருக்கும். பிசைஞ்சிட்டு அதை சின்ன சின்னதாக உருட்டணும். அந்த குட்டி குட்டி குட்டியாக நம்ம இப்போ காமிக்கிற மாதிரி உருட்டலாம். பிள்ளைங்கள் எல்லாமே என்கேஜ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க ஈஸியாக இதை உருட்டிடுவாங்க. அழகாக ஒரு விளையாட்டுத்தனமாக செய்யக்கூடிய இந்த கொழுக்கட்டை ரொம்ப சுவையாக நல்லாயிருக்கும். இந்த பால் கொழுக்கட்டை போல் நிறைய பேர் செய்வாங்க. இப்போ செய்கிறது வந்து கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. இது ரொம்ப சுவையாக அட்டகாசமாக இருக்கும். நல்லா க்ரீமியாக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. செய்கிறது இந்த உருட்டுறது மட்டும்தான் வேலை. மற்றபடி உங்களுக்கு வேக வைக்கிறது, பிசைகிறது எல்லாமே ஒரு 5 நிமிஷத்தில் எல்லாமே டக்கு டக்கு டக்குன்னு செஞ்சிடலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக அழகாக உருட்டிக்கோங்க. நீட்டமாகவும் உருட்டலாம், உருண்டையாகவும் உருட்டலாம். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அப்படி உருட்டிக்கோங்க. நான் இதுலேயும் அதுலேயும் கலந்து உருட்டியிருக்கேன். அப்போ சாப்பிடும்போது 2 டிஃப்ரெண்ட் ஷேப்ஸ் கிடைக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதனால் உருட்டுறதுக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதனால் 2 டிஃப்ரெண்ட் ஷேப்பில் நான் வந்து உருட்டியிருக்கேன். இந்த மாதிரி எல்லா மாவையும் உருட்டிடலாம். ஒரு ஆழாக்கு மாவை எடுத்திங்கன்னா அதை உருட்டுறதுக்கு எப்படியும் ஒரு 45 minutes to 1 hour வரும் ஒரே ஆள் செஞ்சோன்னா. இதே 2-3 பேர் செஞ்சோன்னா 15 நிமிஷத்துக்குள்ளே எல்லாத்தையும் டக்குன்னு உருட்டிடலாம். நம்ம வீட்டில் வந்து இப்போ லீவு நாள் இல்லையா, எல்லாருமே இருப்பாங்க. எல்லோரும் சேர்ந்து உருட்டி இந்த இனிப்பு செய்யலாம். அதனால தான் இந்த ஹாலிடேஸில் இம்பார்ட்டண்ட்டாக இந்த பால் கொழுக்கட்டை போட்டிருக்கேன். தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. 3 பால் எடுத்துக்கலாம். ஒரு மூடி தேங்காய் எடுத்துகிட்டு அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு ஒரு கெட்டி பால் எடுத்துகிட்டு வெது வெதுப்பான தண்ணி ஊற்றி கெட்டி பால் எடுத்து வச்சுருங்க. அது 3வது பாலில் 2 டம்ளர் தண்ணி சேர்த்துருங்க. அந்த தண்ணி பால்லையே 2 டம்ளர் தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சுருங்க. ஏன்னா தண்ணி நிறைய சேர்த்தாதான் இந்த கொழுக்கட்டை வேகிறதுக்கு அளவான தண்ணி வேணும் இல்லையா.
அதனால் இப்போ ஒரு 3/4 லிட்டர்னு சொல்லலாம். பெரிய டம்ளரில் 3 டம்ளர் தண்ணி சேர்த்து அந்த பாலை நல்லா டைல்யூட் பண்ணிவிட்டு கொதிக்க விட்டுருங்க. அந்த தண்ணி நல்லா கொதிக்கணும். தள தள தளன்னு கொதிக்கும் போது தான் நம்ம வந்து அந்த கொழக்கட்டையை உள்ளே போட போகிறோம். அதை கொஞ்சம் கொஞ்சமாக போடணும். ஒரு கைப்பிடி அளவுக்கு முதல்ல தூவி விட்டுருங்க. தூவின மாதிரி போடணும். தூவின மாதிரி போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் அடுத்த செட்டு போடுங்க. அது நல்லா மிதந்து வரும். முதல்ல போட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு போட்டது அப்படியே வெந்து மிதந்து வரும்போது அடுத்தது போடணும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து ஒரு கை தூவிட்டு அது மிதந்து நல்லா மேலே வரும். அப்புறம் அடுத்த கை தூவுங்க. அப்படியே தூவி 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 தூவின மாதிரி போட்டு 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 எல்லா கொழக்கட்டையும் நிதானமாக போட்டுட்டு இடையில இடையில கிளறி விட்டுக்கலாம். அந்த மிதந்து வருது இல்லையா, அந்த ஸ்டேஜில் ஒரு கிண்டு கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டுட்டு அடுத்த ஸ்டேஜ் போடுங்க. kozhukattai போட்ட உடனே கிண்டி விடக்கூடாது. kozhukattai போட்ட உடனே கிண்டி விட்டிங்கன்னா கரையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி அந்த மாதிரி அசைச்சி விடலாம். அந்த மாதிரி ரொட்டேஷனில் பண்ணி விடலாம். கரண்டி அடிக்கடி போட்டு கிளறி விடாமல் அப்படியே மிதக்க மிதக்க kozhukattai எல்லாம் போட்டுட்டு ஒரு 3 நிமிஷம் எல்லாம் மிதந்து வரும்போது நான் கிளறி விடலாம். அது நல்லா வெந்துருச்சுன்னா நிறம் மாறிடும். நம்ம உருட்டும் போது இருந்த நிறம் மாறி நல்லா வெந்த மாதிரி வந்துடும். இது சீக்கிரமாக வெந்துடும். தலை தலைன்னு கொதிச்சுட்டே இருக்கு இல்லையா, கொதிக்க கொதிக்க kozhukattai சேர்க்கும் போது ஈஸியாக வெந்துடும். ஒரு கப்பு மாவுக்கு 1 கப்பு வெல்லம் தட்டி வச்சுக்கோங்க. நீங்கள் வெல்லத்தில் செய்கிறதா இருந்தால் தேங்காய் பாலில் வேக விடலாம். சுகரில் செய்கிறதா இருந்தால் பசும் பால்லையே விடலாம். அது உங்கள் ஆப்ஷன் தான். நீங்கள் இப்போ நான் வெல்லம் சேர்க்குறதுனால தேங்காய் பாலில் இது எல்லாத்தையும் வேக விட்டுட்டு கொஞ்சோண்டு மில்க் மேடு சேர்த்துக்கிறேன். மில்க் மேடு சேர்த்தோன்னா நல்லா க்ரீமியாக இருக்கும். அந்த kozhukattai சாப்பிடும்போது ஒரு நல்ல க்ரீமி டேஸ்ட் கிடைக்கும். அதனால் மில்க் மேடை ஒரு நல்ல பெரிய கரண்டிக்கு ஒரு கரண்டி மில்க் மேடு சேர்த்துட்டு தட்டி வச்சுருக்க வெல்லத்தையும் சேர்த்து அந்த வெல்லம் கரையிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. மில்க் மேட் வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான். என்கிட்ட இருந்ததுனால க்ரீமியாக இருக்குங்கிறதுனால சேர்த்துருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். குங்குமப்பூ கூட சேர்க்கலாம், அதுவும் ரொம்ப நல்ல மணமாகவே இருக்கும். நீங்கள் மில்க் மேடுக்கு பதிலாக திக்கான தேங்காய் பால், நம்ம முதல் பால் எடுத்து வச்சோம் இல்லையா, அதையும் சேர்க்கலாம், நல்லாயிருக்கும். நம்ம வெல்லம் போடுறதுனால தேங்காய் பாலில் செய்கிறோம். இதுவே நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி பசும்பாலில் செய்கிறதா இருந்தால் பசும்பாலை டைல்யூட் பண்ணிவிட்டு இப்போ கொழக்கட்டைகளை அதில் வேக விடலாம். நல்லா டைல்யூட்டட் மில்கில் வேக வச்சுட்டு அப்புறமா திக்கான மில்க்கு சேர்க்கலாம். சிலர்லாம் பியூர் ஒயிட்டாக pal kozhukkattai வேணும்னு கேட்பாங்க. அதனால் நீங்கள் பாலில் செய்கிறதா இருந்தால் அந்த மாதிரி செய்யுங்க. வெல்லத்தில் செய்கிறதா இருந்தால் தேங்காய் பாலில் செஞ்சால் இன்னும் நல்லா மணமும் சுவையும் அட்டகாசமாக இருக்கும். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது எவ்வளோ க்ரீமியாக அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சுன்ட்டு. இந்த pal kozhukkattai செஞ்சு பாருங்கள். இந்த பாரம்பரிய சுவையில் இந்த pal kozhukkattai வெல்லத்துக்கு ஒரு சுவை இருக்குது, சுகருக்கு ஒரு சுவை இருக்குது. உங்களுக்கு எந்த சுவை பிடிக்குமோ அந்த சுவையில் செஞ்சு பார்த்துட்டு, இது எல்லாமே நான் உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் தான் நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச சுவையில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத உங்களோட அனுபவத்தை கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லைக் பண்ணுங்கள். வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் இந்த ஸ்வீட்டை வந்து எல்லாரும் தெரியப்படுத்துறதுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. சுவையை ரசிக்கலாம் வாங்க. Thanks for வாட்சிங்.